Good day to you all. How are you today? I hope you all are doing well. வழக்கமாக சப்ஸ்கிரைபர்ஸ் வினவுகின்ற வினாக்கள், சந்தேகங்கள் அனைத்திற்கும் உடனுக்குடனவே அவர்களுக்கு விடையாக அளிப்பதுண்டு. எப்போதாவது அந்த வினா மற்றவர்களுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் என்று கருதும் பட்சத்திலும், அது ஒரு பெரிய விடையாக இருக்கும் பட்சத்திலும் அவற்றை தனி வீடியோவாக வெளியிடுவது வழக்கம். அதே போலத்தான் இன்றும் ஒருவர் கேட்டிருந்தார், when is, when does இரண்டும் எப்போது எங்கு பயன்படுத்தலாம், இரண்டுமே சிங்குலர், அதாவது ஒருமைதானே அப்படின்னு கேட்டிருந்தார். வாங்க பார்க்கலாம். இஸ் என்பது பி வேர்ப் குடும்பத்தை சார்ந்தது. டஸ் என்பது டூ வேர்ப் குடும்பத்தை சார்ந்தது. இரண்டுமே உதவி வினைச்சொற்களாகவும் பிரதான வினைச்சொற்களாகவும் பயன்படுத்தக்கூடியவை. இங்கு டூ என்பது டூயிங் என பிரசன்ட் பார்ட்டிசிபிளாக, அதாவது நிகழ்கால வினை எச்சமாக வரும்போது பி வேர்ப் குடும்ப உறுப்பினர்களான am, is, are, was, were என்போரை உதவி வினை சொல்லாக ஏற்றுக்கொள்ளும். உதாரணங்கள் பார்ப்போமா? I'm doing gardening. நான் என்ன வேலை செய்கிறேன்? கா தோட்ட வேலை செய்து கொண்டு இருக்கிறேன். We are doing homework. நாம் வீட்டு பாடம் செய்து கொண்டிருக்கிறோம். You are doing laundry. நீங்க என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறீங்க? உடுப்புகள் துவைக்கிற வேலை, சலவை செய்து கொண்டிருக்கிறீர்கள். He is doing cleaning. அவன் சுத்தப்படுத்தல் வேலையை செய்துட்டு இருக்கிறான், சுத்தப்படுத்தலை செய்துட்டு இருக்கிறான். She is doing something. அவள் ஏதோ செய்து கொண்டிருக்கிறாள். It is doing nothing. அது எதுவும் செய்து கொண்டில்லை. They are doing washing. அவர்கள் கழுவிக்கொண்டு இருக்கிறார்கள். Geetha is doing shopping. All of them are doing packing. இதே போல் நீங்கள் was சொல்லலாம். அப்படி சொன்னால் செய்து கொண்டிருந்தார்கள் என்றவாறு அமையும். ஆனால் be family verbs do family verbsஐ உதவி வினை சொல்லாக ஏற்றுக்கொள்ளாது. இப்ப நாங்க என்ன பார்த்தோம்? டூ ஃபேமிலி பி ஃபேமிலியை உதவி வினை சொல்லாக ஏற்றுக்கொண்டதை பார்த்தோம். ஆனால் மாறாக be family verbs do family verbsஐ உதவி வினை சொல்லாக ஏற்றுக்கொள்ளாது. Am, is, are, was, were என்பவை ஒரு எழுவாயின் இயல்பு, நிலைமை, குணாதிசயம், தனித்தன்மை, தொழில் ஆகியவற்றை குறித்து வாக்கியமாகவோ வினா வாக்கியமாகவோ அமைக்கும் போது பயன்படுத்திக் கொள்வோம். உதாரணம் பார்ப்போம். She is tall. அவள் உயரமா இருக்கிறாள். இதை வினாவாக்க வேண்டுமாயின் அவள் உயரமாக இருக்கிறாளா? Is she tall? அவள் குழப்படியாக இருக்கிறாள், குறும்புத்தனமாக இருக்கிறாள். She is naughty. அவள் குறும்புத்தனமாக இருக்கிறாளா? Is she naughty? அவள் எப்போது குறும்புத்தனமாக இருக்கிறாள்? Very good. When is she naughty? When is she naughty? அவள் ஏன் குறும்புத்தனமாக இருக்கிறாள்? Why is she naughty? Why is she naughty? அப்போ இங்கு does பயன்படுத்த முடியுமா? பயன்படுத்த முடியாது. He is angry. He is angry. அவன் கோபமாக இருக்கிறான். அவன் கோபமாக இருக்கிறானா? Is he angry? ஏன் கோபமாக இருக்கிறான்? Why is he angry? யாருடன் கோபமாக இருக்கிறான்? Very good. With whom is he angry? அவன் எப்போது கோபமாக இருக்கிறான்? When is he angry? அடுத்து நாம பார்ப்போம். உதாரணத்துக்கு மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி உலக நீர் தினம். March twenty second is World Water Day. March twenty second is World Water Day. இதை எப்போது உலக நீர் தினம் என்று வினாவாக கேட்க வேண்டுமாயின் when is World Water Day? When does அப்படின்னு கேட்க மாட்டோம், கேட்க கூடாது. ஏன்? ஏதாவது செயல் நடைபெறுகிறதா? இல்லை. அப்போ இப்படித்தான் கேட்க வேண்டும், when is World Water Day? அடுத்த சந்தர்ப்பம் ஒன்று பார்ப்போம். ஒரு செயல் இயங்கு நிலையில், அதாவது present participle வடிவில் இருக்கும்போது அவற்றை வினாவாக்க பி ஃபேமிலி verbs உதவி வினை சொல்லாக பயன்படுத்துகின்றோம். அதாவது I am going, நான் போய்க்கொண்டிருக்கிறேன். இதை வினாவாக்கினால் எப்படி அமையும்? Am I going? எங்கே போய்க்கொண்டிருக்கிறேன்? Where am I going? ஏன் போய்க்கொண்டிருக்கிறேன்? Why am I going?
எப்படி போய்க் கொண்டிருக்கிறேன்?
How am I going? யாருடன் போய்க்கொண்டிருக்கிறேன்? With whom am I going? அடுத்து நாம பார்ப்போம். இந்த am is are உதவி வினைச்சொல்லாக இருக்கும் போது அவற்றுடன் present participle பயன்படுத்தி எதிர்காலத்தில் நிச்சயமாக நடைபெறப் போகின்ற செயல்களையும் சொல்லலாம் என்று. அதாவது she is playing with John this evening என்று மாலை விளையாடப் போகிறாள் என்பதையும் சொல்லலாம் என்று பார்ப்போம். அப்போ இங்கு அவள் விளையாட போகிறாளா? Is she playing? எங்கே விளையாட போகிறாள்? Where is she playing?
எப்போது விளையாட போகிறாள்? When is she playing? யாருடன் விளையாட போகிறாள்? With whom is she playing? என்றவாறு வினாக்களை அமைத்துக் கொள்ளலாம். அடுத்து நாம பார்ப்போம், ஒரு எழுவாய்க்கு செயல் நடைபெறுகிற போது, அதாவது செயல் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வடிவில் இருக்கும் போது, இறந்த கால வினையெச்சமாக இருக்கும் போது, எழுவாய்க்கு செயல் நடைபெறுகிறது, எழுவாய் செயலை செய்யவில்லை, அதாவது passive voice. அவள் ராணி என அழைக்கப்படுகிறாள். She is called Rani. She is called Rani. அப்போ அவள் ராணி என அழைக்கப்படுகிறாளா? Is she called Rani? Is she called Rani என்றவாறு அமையும். மேலும் உதாரணம் பார்ப்போம். He is helped whenever he faces problem. He is helped whenever he faces problem. அதாவது அவர் எப்பெல்லாம் பிரச்சனைகளை முகம் கொடுக்கிறாரோ அப்பெல்லாம் அவருக்கு உதவி செய்யப்படுகிறது. அவர் உதவி செய்யவில்லை, அவருக்கு உதவி செய்யப்படுகிறது. அப்போ அவருக்கு உதவி செய்யப்படுகிறதா? இது எப்படி வினாவாக கேட்கலாம்? Is he helped? Is he helped? அவருக்கு எப்போ உதவி செய்யப்படுகிறது? When is he helped? When is he helped? அவருக்கு யாரால் உதவி செய்யப்படுகிறது? Very good. By whom is he helped? மேலும் ஒரு உதாரணம் பார்ப்போம். அவர்கள் நன்கு வழிநடத்தப்படுகிறார்கள். They are guided well. அவர்கள் வழிநடத்தவில்லை, அவர்கள் வழிநடத்தப்படுகிறார்கள். They are guided well. அப்போ அவர்கள் வழிநடத்தப்படுகிறார்களா? எப்படி கேட்கலாம்? Are they guided well? Are they guided well? Again, are they guided well? அப்போ இவ்வளவு நேரமும் நாம் எதை பார்த்தோம்? இந்த am, is, are என்பவை எவ்வாறு ஒரு வாக்கியத்தை வினாவாக்க பயன்படுகின்றன என்பதை பார்த்தோம். இப்ப நம்ம பிரச்சனை do does. உலகளாவிய உண்மைகள், நடைமுறைகள், பழக்க வழக்கங்கள், கால அட்டவணைகள், திட்டங்கள், பயண திட்டங்கள், கலண்டர் நிகழ்வுகள் ஆகியவற்றை நாம் நிகழ்கால வினை சொற்களை பயன்படுத்தியே வாக்கியங்களாக வெளிப்படுத்துவோம். இப்படியான வாக்கியங்களை எதிர்மறை வாக்கியமாகவோ வினா வாக்கியமாகவோ மாற்ற நமக்கு do, does என்னும் உதவி வினை சொற்கள் இன்றியமையாதவை ஆகின்றன. ஒரு வினைச்சொல் We one ஃபார்மில், அதாவது பிரசன்ட் ஃபார்ம் ஆஃப் வேர்ப்ஸ் ஆயின், உதாரணத்திற்கு பார்ப்போம். பிளே என்பதை டூ பிளே என்றவாறும், ஸ்டடி என்பதை டூ ஸ்டடி என்றவாறும், டெக்கரேட் என்பதை டூ டெக்கரேட் என்றவாறும், கோ என்பதை டூ கோ என்றவாறும் நாம் உதவி வினைச்சொற்களோடு எழுத முடியும், சொல்ல முடியும், அதாவது பயன்படுத்திக் கொள்ள முடியும். இதுவே எஸ் ஃபார்ம் ஆயின் உதாரணமாக plays does play, studies does study, decorates does decorate, goes does go என்றவாறு பயன்படுத்தப்படுகின்றன. இப்போ நமது சப்ஸ்கிரைபரால கேட்கப்பட்ட வினாவிற்கு தெளிவான பதில்களை உதாரணங்களூடாக பார்ப்போம். அவள் கோபமாக இருக்கிறாளா? இருக்கிறாள். She is angry. அப்போ நாம் இதை வினாவாக கேட்கின்றோம். அவள் கோபமாக இருக்கிறாளா? அவள் என்பது தேர்ட் பர்சன் சிங்குலர் ஆதலால் வெரி குட் is வரும். Is she angry? Is she angry? அவள் எப்போது கோபமாக இருக்கிறாள்? எப்போது? When is she angry? When is she angry? அவன் கோபப்படுகிறான். முதல்ல என்ன பார்த்தோம்? கோபமாக இருக்கிறாள். இது கோபப்படுகிறான். இதே எப்படி நாங்க சாதாரண வாக்கியமா சொல்லுவோம்? He gets angry. அவள் கோபமாக இருக்கிறாள். She is angry. அவன் கோபப்படுகிறான். He gets angry. இங்கு gets என்பதை does get என்றவாறு நாம் பிரித்து பயன்படுத்த முடியும். அப்போ அதை வினாவாக்க வேண்டுமாயின் அவன் கோபப்படுகிறானா? Very good. Does he get angry? Does he get angry? அவன் எப்போது கோபப்படுகிறான்? When does he get angry? When does he get angry? அடுத்து பார்ப்போம். அது எப்போ சந்தோஷமாக உணர்கிறது? அது it. It என்பது தேர்ட் பர்சன் சிங்குலர் ஆதலால் வெரி குட் does வர வேண்டும். When does it உணர்தல் feel. When does it feel happy? When does it feel happy? இதுவே அது சந்தோஷமாக இருக்கிறதா என்று கேட்டிருந்தால் எப்படி இருக்கும்? Very good. Is it happy? Is it happy? அது எப்போது சந்தோஷமாக இருக்கிறது? When is it happy? When is it happy?
இப்போ நன்கு புரியும் என்று நம்புகிறேன். மேலும் உதாரணங்கள் பார்ப்போம். Don't worry. அவள் எப்போது கூப்பிடுகிறாள்? கூப்பிடுதல் செயலை குறிக்கிறது. அவள் சிங்குலர், ஒருமை, தேர்ட் பர்சன். ஆதலால் very good, does, does S form. எப்போ? When, when does she call? When does she call? அவள் எப்போது கூப்பிடுகிறாள்? அப்போ அவள் எப்போது கூப்பிட்டு கொண்டு இருக்கிறாள்? செயல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவள் எப்போது கூப்பிட்டு கொண்டிருக்கிறாள்? When is she calling? When is she calling? அவள் எப்போ கூப்பிடப்படுகிறாள்? அப்போ அவள் என்பதற்கு செயல் நடைபெறுகிறது. ஆதலால் இது என்ன வாய்ஸ்? பாசிவ் வாய்ஸ். உதவி வினைச்சொல் நிச்சயம் எது வரும்? அம் is ஆர்ல ஏதாவது ஒன்று. ஆகவே when is she called? When is she called? Geetha எப்போ சமைக்கிறாள்? அப்ப சமையல் என்கிற செயலை செய்கிறாள். கீதா என்பது தேர்ட் பர்சன் சிங்குலர் ஆதலால் very good, does. When does Geetha cook? When does Geetha cook? Geetha எப்போ சமைத்துக் கொண்டிருக்கிறா? Very good, இருக்கிறா. When is Geetha cooking? When is Geetha cooking? எப்போ சமைக்கிறாள்? When does she cook? எப்போ சமைத்துக் கொண்டிருக்கிறாள்? When is she cooking? அவன் எப்போ போகிறான்? இதை எப்படி கேட்போம்? போகிறான். Very good. When does he go? When does he go? அப்போ இது இந்த வென்னுக்கு மட்டும்தானா பொருத்தம் இல்லை. எந்த டபிள்யூஹெச் கொஸ்டினை கேட்டீங்கன்னா என்னண்டான்னு இது பொருத்தம் தான். எங்க போகிறான்? Where does he go? ஏன் போகிறான்? Why does he go? எப்படி போகிறான்? How does he go? அந்த மாதிரி அமையும். அடுத்து பார்ப்போம். அவன் எப்போ போய்க்கொண்டிருக்கிறான்? When is he going? When is he going? அப்போ எங்க போய் கொண்டிருக்கிறான்? Where is he going? ஏன் போய் கொண்டிருக்கிறான்? Why is he going? எப்படி போய் கொண்டிருக்கிறான்? How is he going? Now this is the time for you to check your understanding. அவனுடைய நண்பன் எப்போ வருகிறான்? அந்த நாய் எப்போ விளையாடி கொண்டிருக்கிறது? அது எப்போ எழுதப்படுகிறது? ஷீலா எப்போ கவலையாக இருக்கிறாள்? கீதா எப்போ தாகமாக உணர்கிறாள்? Please comment your answers below.
Practice makes you perfect. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருப்பின் இப்பவே லைக் பண்ணிட்டு மற்றவர்களும் பயனடைய ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே போல் மேலும் பயனுள்ள வீடியோக்களை பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.